வணக்கம். பால்ஸின் எளிமையான ஆங்கில பயிற்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன வீடியோல நம்ம எதை பத்தி படிச்சோம்? Past perfect continuous tense. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி படிக்க போறோம்னா future perfect continuous tense. Future perfect continuous டென்ஸ்னா என்ன? ஏதாவது ஒரு செயல் தொடர்ச்சியா எதிர்காலத்துல பல காலங்களாவோ பல வருஷங்களாவோ நடந்துகிட்டு இருக்கும். இப்ப நம்ம கான்டெக்ஸ்ட் பார்த்தோம்னா actions which will be continuously going on or happening in the future. ஏதாவது ஒரு செயல் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். இப்ப இருக்கிற அது ஒரு செயலா கூட இருக்கலாம். அது ஆனா ஃபியூச்சர்ல என்ன ஆகிட்டு இருக்கும்? தொடர்ச்சியா கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு செயல் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கும். இப்ப நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா, by next June my brother will have been living in Dubai for 10 years. அடுத்த ஜூன் மாதம் ஆகும் பொழுது என்னுடைய சகோதரன் துபாயில் 10 வருடங்களாக வசித்து கொண்டு இருப்பான். I will have been teaching English for 11 years by the end of the year. இந்த வருடம் முடியும் பொழுது நான் இங்கிலீஷ் 11 வருடங்களாக டீச் பண்ணி கொண்டு இருப்பேன். இனி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸோட ஸ்ட்ரக்சரை பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சப்ஜெக்ட் கூடால will have been சேர்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த வேர்ப் எப்படி இருக்கணும் அப்படின்னா ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளா தான் நம்ம யூஸ் பண்ணணும். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள்னா என்ன? இந்த வேர்ப் கூடால ஐஎன்ஜி சேர்த்திருப்போம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா டீச் ஐஎன்ஜி போட்டு டீச்சிங் அப்படின்னு போட்டிருக்கிறோம். இனி பாசிட்டிவ் டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ், நேர்மறை வாக்கியம். இப்போ subject I, we, you, he, she, it, they, அதாவது செயலை செய்பவர் நான், நாங்கள், நீ அல்லது நீங்கள், அவன், அவள், அது, அவர்கள் அல்லது அவைகள், இப்படி எதுவா இருந்தாலும் இதோட structure subject will have been present participle. இப்ப எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, by next month I will have been teaching basic English for a decade. அடுத்த மாதம் ஆகும் பொழுது நான் பேசிக் இங்கிலீஷை 10 வருடங்களாக டீச் பண்ணி கொண்டு இருப்பேன். டிகேட்னா 10 வருஷம். I will have been living in this house for 25 years when I turn 50. எனக்கு 50 வயது ஆகும் பொழுது நான் இந்த வீட்டில் 25 வருடங்கள் வசித்திருப்பேன். By the time I retire, I will have been traveling for work for 40 years. நான் ரிட்டையர் ஆகும் பொழுது வேலைக்காக 40 வருடங்கள் பயணித்து கொண்டு இருந்திருப்பேன். By the time I finish my doctorate, I will have been studying in this college for a decade. நான் என்னுடைய டாக்டரேட்டை முடிக்கும் பொழுது இந்த கல்லூரியில் 10 வருடங்கள் படித்து கொண்டு இருந்திருப்பேன்.
இனி நெகட்டிவ் டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ், எதிர்மறை வாக்கியம். Subject I, we, you, he, she, it, they இப்படி எதுவாக இருந்தாலும் இதோட structure subject will not have been அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம்னா, I will not have been living here the next few months as I have been deputed to work in another place. Depute அப்படின்னா வேற ஒரு இடத்துல வேலை செய்யறதுக்கு நம்மளை வந்து மாற்று பணியில அனுப்பியிருப்பாங்க. அதை நம்ம டெப்யூட் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் வேறொரு இடத்திற்கு டெப்யூட் பண்ண இருக்கிறதுனால் நான் அடுத்த சில மாதங்களுக்கு இங்கு வசித்து கொண்டு இருக்க மாட்டேன். அடுத்தது I will not have been studying for long when the examination begins. பரீட்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் நிறைய நேரம் படித்து கொண்டு இருந்திருக்க மாட்டேன். இனி positive interrogative sentence. Subject I, we, you, he, she, it, they இப்படி எதுவாக இருந்தாலும் இதோட structure will subject have been present participle. இங்கே இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, will you have been teaching basic English for a decade by next month. அடுத்த மாதம் ஆகும் பொழுது நீங்கள் 10 வருடங்கள் பேசிக் இங்கிலீஷ் டீச் பண்ணி கொண்டு இருந்திருப்பீர்கள் அல்லவா? அடுத்தது will you have been living in this house for 25 years by the time you move to your farm house. நீ உன் பண்ணை வீட்டுக்கு மாறும் பொழுது இந்த வீட்டில் 25 வருடங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பீர்கள் அல்லவா? அடுத்தது will you have been traveling to different countries for work for 40 years by the time you retire. நீ ரிட்டையர் ஆகும் பொழுது பல கண்ட்ரீஸுக்கு உன்னுடைய வேலை நிமித்தமாக டிராவல் பண்ணி கொண்டு இருந்திருப்பாய் அல்லவா? அடுத்தது will you have been studying in this college for a decade by the time you finish your doctorate. நீ உன்னுடைய டாக்டரேட்டை முடிக்கும் பொழுது இந்த கல்லூரியில் 10 வருடங்கள் படித்து கொண்டு இருந்திருப்பாய் அல்லவா? நெகட்டிவ் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ், எதிர்மறை கேள்வி. Subject I, we, you, he, she, it, they இப்படி எதுவாக இருந்தாலும் இதோட structure will subject not have been present participle. Examples நீங்க பார்த்தீங்கன்னா, will you not have been living here for 5 years by next month. அடுத்த மாதம் ஆகும் பொழுது நீங்கள் இங்கு 5 வருடங்கள் வசித்து கொண்டு இருந்திருக்க மாட்டீர்கள் அல்லவா? Will you not have been studying for long by the time the examination begins. பரீட்சை ஆரம்பிக்கும் பொழுது நீ ரொம்ப நாட்கள் படிக்காமல் இருந்திருப்பாய் அல்லவா? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? முதல் வேர்ப் வந்து ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம்ல தான் இருக்கணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா டீச் கூடால ஐஎன்ஜி போட்டு டீச்சிங் போட்டிருக்கிறோம். அப்ப எந்த வேர்ப் ஐஎன்ஜில முடியுதோ அதை தான் நம்ம என்ன சொல்லணும்? ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் கூடால will have been சேர்க்கணும். அதே இது இன்ட்ராகேட்டிவா இருந்ததுன்னா முதல் வில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட் போடுவோம். அதே இது நெகட்டிவ் சென்டென்ஸா இருந்தா நம்ம என்ன கூட ஆட் பண்ணுவோம்? நாட் மட்டும் கூட வந்து ஆட் பண்ணுவோம். இதை நம்ம மறக்கக்கூடாது. இந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் நம்ம எப்படி ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு டீட்டெயில்டா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பத்தி உள்ள என்னுடைய வீடியோல கொடுத்துருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இதுவரைக்கும் நான் 12 டென்சஸை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். நான் ஏற்கனவே போன வீடியோல சொன்ன மாதிரி ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நல்ல ஹை ப்ரொஃபைல் ஜாப்ல இருக்கிறவங்க கூட இந்த டென்ஸை வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ணாதனால அவங்களோட சென்டென்ஸ்லாம் ஒரு கிளாரிட்டியே இல்லாம இருக்குதான். அதனால ஒரு 80 to 90% வந்து நம்ம மிஸ்டேக் இல்லாம ஒரு சென்டென்ஸ் எழுதணும்னா நம்ம எதுல ரொம்ப தரவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா டென்சஸ். அதுக்கப்புறம் அஃபிஷியல் கம்யூனிகேஷனுக்கெல்லாம் எது ரொம்ப முக்கியம்னா வாய்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். வாய்ஸை நிறைய பேர் கரெக்டாக யூஸ் பண்ணாதனால அந்த சென்டென்ஸோட மீனிங் கம்ப்ளீட்டாகவே மாறிடும். அதனால உங்களுக்கு இந்த டென்சஸை பற்றியும் வாய்ஸை பற்றியும் சிஸ்டமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கணும். அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் படிக்கணும். நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதோட ஆன்சர் கீ வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த Paul's work book on tenses and voice வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பற்றி உள்ள ஸ்டடி மெட்டீரியலும் எக்ஸசைஸ் ஷீட்டும் உள்ள PDF link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் 12 டென்சஸும் உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நம்ம இந்த டென்சஸ் எல்லாம் நம்ம தரவாக இருந்தோம்னா 90% வரைக்கும் நம்ம சென்டென்சஸை கரெக்டாக நமக்கு எழுதலாம், எந்த தப்புமே இல்லாமல் எழுதலாம். ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்த டென்ஸ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எந்த கான்டெக்ட்ல யூஸ் பண்ணுறோம், அதோட ஃபார்மேஷன் என்ன, அதோட ஸ்ட்ரக்சர் என்ன, எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோட அடுத்த வீடியோ எதுவாக இருக்கும்னா இந்த 12 டென்சஸே நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா ரிவைஸ் பண்ணியிருப்பேன். அதை எவ்வளோ தூரத்துக்கு சிம்பிளிஃபைடாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணி அந்த வீடியோவை வந்து நான் போட்டிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோவை கூட நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.